இந்த பட்ஜெட் வந்து ரொம்ப நல்ல பட்ஜெட், இடைக்கால பட்ஜெட் தான். இது ஏதோ முழு பட்ஜெட் மாதிரி எதிர்கட்சிகள் எல்லாம் சொல்லி கொண்டிருக்கிறாங்க. இந்த பத்து ஆண்டு காலமாக எவ்வளவு நல்லது நடந்திருக்கிறது என்பதை சொல்வதற்கும், குறிப்பாக பெண்களுக்கு பெண்களுக்காக கர்ப்பப்பை புற்றுநோய் வரக்கூடாது, அவர்களுக்கான எனக்கு பெண்களுக்காக பல நல்ல திட்டங்கள் கொடுத்திருப்பது எனக்கு மிக்க மகிழ்ச்சி அளிக்கிறது. எல்லாவற்றிற்கும் மேலாக இன்னைக்கு நாம சொல்ல வேண்டியதில்லை, உலக பொருளாதார முனையம் என்ன சொல்றதுன்னா, இந்தியா ஆறு புள்ளி ஒன்று சதவீதத்தோட எல்லா நாடுகளை விட வேகமாக முன்னேறி வருகிறது. அடுத்த ஆண்டும் இதே வளர்ச்சி இருக்கும்னு சொல்றாங்க. அதனால எனக்கு வந்து இதுல வந்து ரொம்ப முழுமையான ஒரு பட்ஜெட், மக்களுக்கு நல்லது செய்து கொண்டிருக்கின்ற பட்ஜெட், எல்லா தரப்பு மக்களையும். அதாவது நீங்க கோவிடை பத்தி சொல்லும் போது கோவிட்ல இருந்து மக்கள் வெளியே வரணுன்றதுக்காக அவங்களுக்கு அந்த அஞ்சு கிலோ அரிசி கொடுத்தது வந்து உலக சுகாதார மையம் பாராட்டி இருக்கிறது. இதனாலதான் எதிர்ப்பு சக்தி வந்து இந்தியாவில இறப்பு சதவீதம் குறைந்திருக்கிறது. லான்செட் என்ற எங்களோட பத்திரிகை என்ன மருத்துவ ஜேர்னல் என்ன சொல்லிச்சுன்னா, சரியான நடவடிக்கை எடுக்கலன்னா நாற்பத்தஞ்சு லட்சம் பேர் இறந்திருக்க வேண்டும் என்று. ஆக போஸ்ட் கோவிட் டைம்லயும் பார்த்துக்கிட்டாங்க. போஸ்ட் கோவிட்ல தொழிலாளர்களுக்கு வேண்டிய உதவிகள் செய்து அதனால ஒட்டுமொத்தமாக நல்ல பட்ஜெட் தான் நான் சொல்றேன். அதாவது யாருக்கு அச்சம் இருக்குன்னு இப்ப எனக்கு தெரியல. இல்லா இயலா நிலை இல்லா நிலை அப்படின்லாம் சொல்லும் போது இல்லை, எனக்கு இப்ப ஸ்டாலின் அண்ணனை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, முதல்ல மரியாதைக்குரிய பாரத பிரதமர் வெளிநாடுக்கு போகும்போது வெளிநாட்டுக்கு போறார், வெளிநாட்டுக்கு போறார், வெளிநாட்டுக்கு போறாருனாங்க. ஆக ஒரு மாநிலத்தை சார்ந்தவர் இத்தனை வாட்டி வெளிநாடு போக வேண்டி இருக்கும் போது எல்லா மாநிலத்திற்கும் முதலீடுகளை ஈர்க்க வேண்டிய பிரதமர் எத்தனை வாட்டி போக வேண்டி இருக்கும்? அந்த நல்லுறவுனாலதான் இன்னைக்கு இந்தியால பல நல்லுறவுகள் பல ஆண்டு பல நாடுகளில் நல்லுறவு ஏற்பட்டு இருக்கிறது. அதனால இது விமர்சனத்திற்காக அவர்கள் சொல்வது, அவர்களுக்கு இப்ப அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. அதுதான் அச்சம், அதனால இல்ல, பல விஷயங்கள் இப்ப தமிழ்நாட்டுல நடந்திருக்கின்ற சில பிரச்சனைகள் அவங்க மிக அச்சத்தோடு இருக்கிறார்கள் என்பது. அதாவது யாருமே மதம் சாதி பாகு பாடுற பாக்குறது இல்லையே. என்ன கேட்டா இன்னும் அதிகமான பேர் அரசியலுக்கு வர வேண்டும். நான் எந்தெந்த கல்லூரியில போய் சேர்ந்தாலும் படிப்பவர்கள் அதிகமாக ஆஹ் அரசியலில் ஈடுபட வேண்டும் என்று தெளிவாக சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இப்ப நடிப்பவர்களும் அரசியலுக்கு வரலாம். தமிழகத்திற்கு நிறைய தலைவர்கள் தேவைப்படுகிறார்கள். ஒரு குடும்பத்தை சார்ந்தவர்கள் தான் தலைவரா இருக்கணும்னு இல்லை, நிறைய தலைவர்கள் தேவைப்படுகிறார்கள், நிறைய இளைய தலைவர்கள் தேவைப்படுகிறார்கள். அதனால விஜய் வந்ததை நான் வரவேற்கிறேன். இன்னும் நிறைய தலைவர்கள் வரணும்னு நான் கேட்கிறேன், நினைத்துக் கொண்டிருக்கிறேன். சன்சன் எனக்கு கொஞ்ச நாள் ஆகட்டும், பார்க்கலாம். அதனால ஆஹ் ஆஹ்
தேர்தல் நிக்க போறீங்கிற கேள்வி.
பாப்போம், பார்க்கலாம், முடிவு செஞ்சுட்டு சொல்லலாம்.
நீங்க முடிவு செஞ்சிருவீங்க.
முடிவு செஞ்சுட்டு சொல்லலாம். தொடர்வதா தேர்தலா என்பதை முடிவு செய்து சொல்லலாம்.
தொடர்றதுனால ஆளுநருக்கு தொடர்றதா இல்ல எப்படி?
எப்படினாலும் வச்சுக்கலாம். நீங்களே என்ன வேணாலும் எழுதிக்கோங்க. நீங்க தான் you are all very good in writing stories. என்ன ஸ்டோரி வேணாலும் எழுதிக்கோங்க,
இல்ல, ஆளுநராகவும் தொடரலாம், வேட்பாளராகவும் மாறலாம்.
வேணாலும் சரி. அப்ப திமுக இங்க ஜெயிச்சது தப்பாப்பா? நான் கேக்குறேன். இப்ப திராவிட முன்னேற்ற கழகம் இங்கே நாங்கள் ஜெயித்தது தவறு அப்படின்னு ஒத்துக்கிறாங்களா? அப்படின்னா நாங்க ஒத்துக்கிறோம். அப்ப அவங்க ஜெயிக்கும் போதெல்லாம் வாக்கு சீட்டு மிஷின் நல்லா வேலை செய்யுது, அவங்க ஜெயிக்காத போது மிஷின் நல்லா வேலை செய்யல. நான் ஒரே ஒரு கேள்விதான் கேட்கிறேன், அப்ப நீங்க மிஷினை வச்சுதான் ஜெயிச்சீங்களா? இதுக்கு பதில் சொல்லுங்க, அதுக்கப்புறம் நான் பதில் சொல்றேன். சீட்டா ஓட்டா அப்படின்னு. அவங்க பாஜகவை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் வாய்ப்பு கொடுக்குறாங்க, எல்லா தலைவர்களும் வராங்க. இது ஒரு வாரிசுகளுக்கு மாத்திரம் கொடுக்கறது இல்லையே, ஒரு குடும்பத்துக்கு மட்டும் கொடுக்கறது இல்லையே, அப்படி இல்லையே. அதனால இன்னும் ஜனநாயகம் பெருகி வருகிறது என்பதைத்தான் ஆஹ் மரியாதைக்குரிய பாரத பிரதமர் தெளிவுபடுத்தி கொண்டிருக்கிறார்.